தேர்தல் தோல்வியால் தோண்டு போயிருந்த அண்ணாமலைக்கு மினிஸ்டர் பதவியெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பூஸ்டப் ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க. அவரும் டெல்லியில போயிட்டு உக்காந்துட்டு இருந்தாரு. ஆனா உங்களுக்கு மினிஸ்டர் இல்லப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப அமுச்சு விட்டாங்க. அதுக்கு நடுவில் தமிழிசை அவர்கள் ஒன்று பேச, கல்யாணராமன் ஒன்று பேச, திருச்சி சூர்யா ஒன்று பேச அப்படின்னு அவங்களுக்குள்ள நிறைய பஞ்சாயத்துகள் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில இதையெல்லாம் மறைக்கிற வகையில annamalai அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு அரசியல் கத்துக்க போறாரு, அரசியல் படிப்பை படிக்க போறாரு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. ஓஹோ, அரசியலுக்கு பேர் போன தமிழ்நாட்டில இருந்துகிட்டு அங்க அரசியல் கத்துக்காம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு படிக்க போறாரா, சரி போகட்டும், என்ன பண்றது, மூணு மாசம் நமக்கு ஜோக் சொல்றது யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியால கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில annamalai அவர்கள் ஒரு மிகப்பெரிய கோல்டு மாஃபியாக்குள்ள சிக்கியிருக்காரு, போலீஸ் வளையத்துக்குள்ள சிக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு மதியத்துல இருந்து ட்ரெண்டா மாறிட்டு இருக்கு. அதுவும் என்ன கேஸ்ன்றீங்க, ஒன்னு ரெண்டு இல்ல, நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்க கடத்தல் வழக்குல தான் annamalai அவர்களை விசாரிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. இது என்னப்பா அது நூத்தி அறுபத்தி ஏழு கோடியா, நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு, அதுக்குள்ள எப்படி annamalai வந்து சிக்கினாரு, ஒருவேளை கட்சிக்குள்ள ஏதாவது கைமாத்தல் பிரச்சனையா அப்படின்னு தேடி பார்க்கும்போது நமக்கு பல அதிர்ச்சிகரமான தகவல் கிடைச்சது. இந்த கேஸுக்கு பின்னாடி பல நெட்வொர்க் ஒர்க் ஆயிருக்குது. அதை ஒண்ணு ஒண்ணா இப்ப நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கேஸ் எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைச்ச ரகசிய தகவலின் பேர்ல ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை விமான நிலையத்தில் இருக்கிற பொம்மை விற்கிற ஏர் ஹப் அப்படிங்கிற கடையில சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணாங்க. அப்போ அந்த சோதனையின் போது அந்த கடையில வேலை செய்யற ஒருத்தர் தன்னோட உடல்ல தங்க பேஸ்டா மறைச்சு வச்சிருக்கிறாரு. அதை அதிகாரிகள் கைப்பற்றிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்தும் போது அந்த பொம்மை கடையோட ஓனரு யூடியூபரான சபீர் அலிக்கும் இவருக்கும் தொடர்பு இருந்தது தெரிய வந்திருக்குது. மேலும் இவங்க எல்லாம் சேர்ந்து தங்க கடத்தல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. சோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இவங்களோட சேர்த்து மொத்தம் ஒன்பது பேரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது பண்றாங்க. அடுத்து யூடியூபர் சபீர் அலி கிட்ட விசாரணை செய்யும் போது அந்த Airport ல கடை வைக்கிறதுக்காக இலங்கை தங்க கடத்தல் கும்பல் தான் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை கொடுத்து Airport ல கடை வைக்கிறதுக்காக உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ ஹவாலா பணத்தை ஒரு குரூப் கொடுத்து உதவுதுன்னா, இன்னொரு பக்கம் சபீர் அலி அவரோட சேர்த்து மேலும் இரண்டு நபர்களுக்கு வித்வேதா பிஆர்ஜி அப்படிங்கிற ஒப்பந்த நிறுவனத்தோட பணியாளராக இருக்கிற பிருத்வி அப்படிங்கிறவர் தான் Airport ஓட இணை பொதுச் செயலாளர் செல்வநாயகத்துக்கிட்ட கடை வைக்கிறதுக்காக இவர் சிபாரிசு பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த தங்க கடத்தல் வழக்குல பிருத்வி யாராருக்கெல்லாம் சிபாரிசு பண்ணாரோ அந்த சிபாரிசு பண்ணதுல மேலும் ரெண்டு கடைகளை வேலை செஞ்ச ரெண்டு பணியாளர்களை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த கடத்தல் விவகாரத்துல மூலமா இருக்கிறது இலங்கை கடத்தல் கம்பெனி ஒண்ணு. அவங்க ஹவாலா பணத்தை கொடுத்து கடையை போட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த கடையை போடுறதுக்கு பிருத்திவி அப்படிங்கிற ஒரு Airport மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காரு. மேலும் இந்த பிருத்திவியோட ரெக்கமெண்டேஷன்ல எந்தெந்த கடையெல்லாம் வந்துச்சோ அந்தந்த கடையில வேலை பார்க்கறவங்க விசாரிச்சா இவங்க எல்லாமே தங்க கடத்தல சம்பந்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சோ இது ஒரு பார்ட்னா, அடுத்து யார் இந்த பிருத்திவி? இது வரைக்கும் பேசுனதுல அண்ணாமலையோட பேரு அடிபடலையே, இதுக்கும் அண்ணாமலைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் பயங்கரமான தகவல்கள்லாம் கிடைக்குது. வித்வேதா பிஆர்ஜி அப்படிங்கிற நிறுவனத்துல பணியாளராக இருக்கிற பிருத்திவி தமிழ்நாட்டு பாஜகவுடைய மாணவர் அணியில மாநில பதவியில இருந்திருக்கிறாரு. இந்த பிருத்திவியோட ட்விட்டர் ஐடியை பிரதமர் modi அவர்களே ஃபாலோ பண்றாருன்னா பாத்துக்கோங்களேன். சரி, அந்த அளவுக்கு என்னப்பா மவுசு அப்படின்னு தேடி பார்க்கும்போது இவரு முன்னாள் ஒன்றிய சட்டத்துறை அமைச்சரான அர்ஜுன் ராம் மெக்வாலி கிட்ட உதவியாளராக பணியாற்றிட்டு இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்திய அளவுல பல அரசியல் தலைவர்கள் கூட பிருத்திவி நெருக்கமா இருந்திருக்கிறதா தகவல்கள் வருது. மேலும் இவருடைய சோசியல் மீடியா முழுக்க பல்வேறு பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை தான் அதிகமா பார்க்கப்படுறதா சொல்றாங்க. சோ இதுக்கு அடுத்துதான் அண்ணாமலையோட பினாமி நானு அப்படின்னு சொல்லி Airport ல நிறைய கடைகளை மிரட்டி இவர் பணம் வசூல் பண்ணியிருக்கிறாரு. இப்படி இவர் மிரட்டி பணம் வாங்குற விஷயம் தெரிய வரவே இவர் வேலை செஞ்சுட்டு இருந்த கம்பெனியான வித்வேடா பிஆர்ஜி நிறுவனம் இவரை வேலையை விட்டு நீக்கிறாங்க. சோ இப்ப மாட்டிருக்கிற ஒட்டுமொத்த கடத்தல் கும்பலுக்கும் பிருத்திவிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது, பிருத்திவிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதன் அடிப்படையில தான் annamalai அவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள வரதா சொல்றாங்க. மேலும் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அண்ணாமலைக்கும் அவருடைய War Room ஆட்களுக்கும் தங்க கடத்தல் மற்றும் மணல் கடத்தல் கும்பல் கூட தொடர்பு இருக்கிறதா சொல்லி பாஜகவில இருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட கல்யாணராமன் ட்விட்டர்லயே வெளிப்படையா அறிவிச்சிருந்தாரு. இது தொடர்பா மேலிடத்திலே நான் புகார் அளிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப யாரும் அவ்வளோ பெருசா கண்டுக்கல. ஆனா இப்படி விசாரணை வலையை வரும்போது தான் இந்த விஷயம் உண்மையா தான் இருக்கும் போல அப்படிங்கிற சந்தேகத்தை பலரும் எழுப்பிட்டு வராங்க. மேலும் கல்யாணராமன் எப்ப இந்த பதிவு போட்டாரோ அதுக்கு அடுத்த நாலாவது நாள் அவரே கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. ஆக இந்த தங்க கடத்தல் விஷயத்துல அண்ணாமலையும் தலையிட்டிருக்கலாம். மேலும் இவருடைய பேரை சொல்லிதான் Airport கடைகள்ல மிரட்டி பணம் வசூலிச்சிருக்கிறாங்க. மேலும் இவருடைய பேரை சொல்லி கூட பிருத்திவி அந்த மேனேஜ்மெண்ட்ல சிபாரிசு பண்ணியிருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் எழுது. ஆக மொத்தம் பார்க்கும்போது annamalai ஒரு பெரிய நெட்வொர்க்குள்ள மாட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெளிவா புரியுது. இதுல பாஜகவில் இருந்த ஒருத்தரே வெளிப்படையா தெரிவிச்சிருக்கிறாரு. இது மேலிடத்துக்கும் போயிருக்குதுன்னு வேற சொல்றாரு. அதுக்கு இன்ன வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுக்கல. அப்படி பார்த்தா இது மேலிடத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. சோ இந்த பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் annamalai ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில மூணு மாசம் படிக்க போறதா சொல்றாரு இல்லையா, அது கூட தப்பிச்சு போறதாகத்தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை பலரும் சோசியல் மீடியால எழுப்பிட்டு வராங்க.
குறிப்பா மூத்த பத்திரிகையாளரான நக்கீரர் பிரகாஷ் அவர்கள் இந்த கொஸ்டினை எழுப்பியிருக்கிறாரு. இவர் இப்படி சந்தேகத்தை எழுப்பின வீடியோ சோசியல் மீடியாவில் இப்ப படுபயங்கரமா ஷேர் ஆகிட்டு வருது. பலரும் அந்த கேள்வியை தான் முன் வச்சுட்டு வர்றாங்க.
மேலும் பிரதமர் modi அவர்களே மிரட்டி பணம் பிரிச்ச தங்க கடத்தல் கும்பலோட தொடர்பு இருக்கிற பிருத்திவியா ஃபாலோ பண்றீங்க, இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, இல்ல எந்த வித உண்மையும் தெரியாம தான் நீங்க ஃபாலோ கொடுத்து வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டு வராங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது தங்க கடத்தல் கும்பலுக்கும் அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் modi க்கும் கூட தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. அதுவும் சாதாரணமா போலீஸ் கிட்ட எல்லாம் மாட்டல, சுங்கத்துறை அதிகாரி கிட்ட மாட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கேஸை படுபயங்கரமா விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.